சார் பண்ணுங்க எவ்ரி டைம் எത്ര நீங்க இது பண்ணீங்க கிரியேட் பண்ணுங்க பையன் அம்மா அவரு நீ பண்ண மாதிரி யார இல்ல அப்படி பண்ண மாட்டாரு அந்த கேஸ் இந்த ஆர்டர் ஆர்டர் சிம்பிள்

போலீஸ் மேல நாங்க நம்பிக்கை வச்சு தான் சிபிசிடி என்கொயரி நாங்க கேட்கலாம் கோரிக்கை அதுவே கிடையாது சிபிசிடியோ சிபிஐயோ கிடை கேட்கல நாங்க லாண்டர்டு அஸ் அ கமிஷனர் உங்க மேல நாங்க நம்பிக்கை வச்சு தான் நாங்க வந்து எந்த கோரிக்கையுமே கேட்கல ஒரே சிங்கிள் கோரிக்கை ரிமைண்ட் பண்ணணும் ஆல்ரெடி தே தேர் நேம்டு இன் எஸ்சி எஸ்டி அட்ரஸ் கேட்டு நார்மல் ஆக்டும் கிடையாது ஐஜி சார் ஆல்ரெடி ஒரே சாதாரண ஒரு மர்டர் கேஸ்ல ஏதாவது நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் என்ன ஏதுன்றது பாயிண்ட்ல போகலாம் இஸ் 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 அட்டாஸ்ட் ஆகி த ஆக்டி செல்ஃப் ரிமேண்ட் இஸ் மஸ்ட் அப்புறம் என்ன இருக்குது சிம்பிளான கோரிக்கை நீங்க ரிமாண்ட் பண்ணுங்க நாங்க எந்த அதுக்கப்புறமே நாங்க எதுவுமே படல ஆனபுள் ட்ரீட்மெண்ட் தேங்க்ஸ் சொல்லிட்டு நாங்க எங்களுடைய நல்ல கத்த ப்ரொசீட் பண்ணுறோம் தலைவரோட சிம்பிள் கோரிக்கை எதுவுமே இல்ல கிராமங்கள் மெரேஜஸ் எல்லாமே இருக்காங்க ஏன்னா எதுவும் இல்ல கிராமங்களும் இருக்காங்க இருக்காங்க நீங்க அவங்களோட டிமாண்ட் ஒரே டிமாண்ட்

எது பண்ணுங்க ஆனா நாங்க வந்து தலைவர் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க நாங்க ஊடுருதான் இருக்கிறோம் எங்களால போய் ரோடு பைக்க ஏற்படுத்த விரும்பல

கவர் சொல் <polarization> <Gaben> <imitionsogramana> <Bns -s2> <imitionsmaguna>

அமைச்சர்களுக்கு நாங்க இன்னொன்னு கோரிக்கை வைக்கறோம்னா இவங்களுக்கு கைது பண்ணனும் பிளஸ் வந்து விரைவு நீதிமன்றம் மூலமா வழக்கை ஒரு மாசம்ல நடத்தணும் இப்ப நம்ம அண்ணா யுனிவர்சிட்டீ கேஸ் அந்த மாதிரி நடக்கணும் போல இது எல்லாமே சேர்த்துதான் எல்லாமே குண்டாஸ் ஒரு ட்ராக்கிங் ஆஃப் கேஸ் அதுக்கு அடிப தொடர்ந்து கொலை நடந்துட்டு தான் இருக்கு குண்டாஸ் போடுறீங்க the case கேஸ் கன்விஷன் வாங்கி கேஸ் ஸ்டாண்ட் ஆகுறது உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அவங்க அப்பா கொடுக்குறாங்க அப்ப அவங்க அப்பா கிட்ட சொல்லும் போது மறுபடி பாறோம் எல்லாரும் கேடி நான் மட்டும் கேடி அப்ப அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அப்ப செய்யல சோ அவ பேட் ஹாபிட் அவ வந்து கஞ்சாடிக்குறா தண்ணி அடிக்குறா பாத்தீங்களா

பாதிக்கட்டு போ <instability> <idée> <coś>

I mean, the best one, the best one, the best one, t s one, n o n